வணக்கம். நான் முதலில் உங்களை கவனிக்கவில்லை. நீங்கள் மிகவும் அமைதியாக நடந்தீர்கள். அது மிகவும் நன்றாக இருந்தது. என் பெயர் துலி. நான் ஒரு சிறிய பசுமை ஆன்மா, ஒரு இயற்கை உயிரினம். நான் இசை பாடும் காடின் இதயத்தில் பிறந்த சிறிய கொடியினம். நான் ஒரு விதையாக மண்ணுக்குள் இருந்து வளர்ந்தேன். முதன் முதலாக ஒளியை உணர்ந்த அந்த நிமிஷம் என் வாழ்க்கையின் ஆரம்பமாக அமைந்தது. இந்த காடு என்னை வளர்த்தது. மரங்கள், புல்வெளிகள், பறவைகள், இன்னும் பல உயிரினங்கள் எல்லோரும் என் குடும்பம். ஆனால் இப்போது காடு அமைதியாக இருக்கிறது. அது சாதாரண அமைதி இல்லை, ஒரு சோகத்தின் அமைதி. மரங்கள் ஒன்றொன்றாக மறைந்து விடுகின்றன. விலங்குகள் நகர்ந்து செல்கின்றன. சில நாட்களுக்கு முன் நான் ஒரு நதிக்கரையில் பிளாஸ்டிக் ஒரு துண்டை பார்த்தேன். அது மிக உயரமாக ஜொலித்தது. அதனால் அருகிலிருந்த மீன் ஒன்றுக்கு தீங்கு ஏற்பட்டது. இந்த நிலைமை என்னை மிகவும் கவலைப்படுத்துகிறது. காட்டை வெட்டுவது மரக் குடும்பங்களை பிரிக்கிறது. பிளாஸ்டிக் கழிவுகள் நதிகளை மாசுபடுத்துகின்றன. புகைவானத்தை மங்கச் செய்கிறது. ஆனால் நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். அழுகை மட்டும் இல்லாமல் மாற்றத்திற்கான முயற்சியோடு இருக்க விரும்புகிறேன். அதற்காகத்தான் பசுமை மேல்புதுப்பிப்பு, எக்கோஃபாரஸ்டேஷன் மிக முக்கியம். ஒவ்வொரு மரமும் சுவாசிக்க உதவுகிறது. ஒவ்வொரு இலையும் ஒளியை உயிராக்குகிறது. நான் விதைகளை விதைத்து மரங்களை வளர்க்கிறேன். குன்றுகளை சுத்தப்படுத்துகிறேன். இயற்கைக்கு ஆதரவு தரும் செயல்களை தேர்வு செய்கிறேன். உங்களுடைய சிறிய முயற்சிகளும் உலகிற்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவை. ஒரு பூச்செடியை நடுங்கள். பிளாஸ்டிக் பொருட்களை தவிருங்கள். இயற்கையின் நண்பராக இருங்கள். நான் துலி, ஒரு சிறிய இலை போன்ற உயிர், ஆனால் ஒரு பெரிய கனவோடு. நீங்களும் என் கனவுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்களா? நாம் ஒன்றிணைந்து பூமியை மீண்டும் பசுமையாக மாற்றலாம். இந்த கதையை விரும்பினால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிருங்கள். இயற்கையின் மீள்பிறப்புக்காக நாம் ஒன்றாக கைகோர்ப்போம். பூமி மீண்டும் மலரட்டும்.